இந்தியாவிலேயே முதல் முறையா சர்வதேச பல்கலைக்கழக சான்றிதழோட வெளிநாட்டுல பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு. பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu, Coimbatore. For more details contact nine five seven eight four zero nine triple five.
கோவையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் தனியார் நிதி பங்களிப்புடன் மாநகர் பகுதிகளில் உள்ள குளக்கரைகள் மற்றும் பிரதான சாலைகளில் உள்ள ரவுண்டானாவில் தமிழர்களின் பாரம்பரிய கலைகள் மற்றும் கலாச்சாரத்தை பறைசாற்றும் வகையில் பல்வேறு சிலைகள் அமைக்கப்பட்டு கோவை மக்களின் ஏகோபித்த பாராட்டுதல்கள் குவிந்த நிலையில், தற்போது இந்தியாவிலேயே முதன் முறையாக இந்தியாவின் தேசிய சின்னமான அசோக சக்கரம் சிங்கமும் கொண்ட சிலை கோவையில் நிறுவியது வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக மாறியுள்ளது. இதனால் பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. கோவை உக்கடம் பேருந்து நிலையம் அருகே உள்ள ரவுண்டானாவில் இந்தியாவில் முதன்முறையாக தேசிய சின்னமான யானை, எருது, குதிரை, சிங்கம் என நான்கு விதமான விலங்குகள் இடம்பெற்றிருக்கும் கம்பீரமான அசோக சக்கரம் சிலை திறப்பு விழா நடைபெற்றது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியில் கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிலையினை திறந்து வைத்தார். இந்தியாவின் தேசிய சின்னம் என்பது அரசு முத்திரைகள், ரூபாய், நாணயம் போன்றவற்றில் பொறிக்கப்பட்டுள்ளன. அசோகத்தூணில் உள்ள சிங்க தலைகள் இந்திய அரசு மற்றும் இந்திய குடியரசின் சின்னமாகவும் கருதப்படுகிறது. நாட்டின் ஒற்றுமை மற்றும் பெருமையை பறைசாற்றும் வகையில் இந்த சிலை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்நிகழ்ச்சியில் நமது பாரம்பரிய கலைகளின் சிறப்பை எடுத்துரைக்கும் வகையில் பரதநாட்டியம், கதகளி உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் அரங்கேறின. கோவையின் அடையாளமாக திகழும் இந்த அசோக சக்கர சிங்கமும் கொண்ட சிலையானது இயற்கை சூழல் மிகுந்த கோவை மாநகரின் அழகிற்கு மேலும் ஒரு மகுடம் சூட்டும் வகையிலும் பொதுமக்களிடையே தேசப்பற்றையும் ஒற்றுமையையும் வலியுறுத்தும் வகையில் அமைந்துள்ளதாக பொதுமக்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பலரும் கருத்து தெரிவித்தனர். Black sheep media R Sathishkumar மற்றும் ஆர் மகாபிரபு ஆகியோர் சிலை வடிவமைத்து நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திறப்பு விழாவில் மாநகராட்சி அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் பல்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.